நாகல் நகரில் மூதாட்டியிடம் முகவரி விசாரிப்பது போல் கழுத்தில் அணிந்திருந்த தங்கச் செயினை பறித்துச் சென்ற முன்னாள் ராணுவ வீரர் கைது. ஞாயிற்றுக்கிழமை இரவு 7:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் நாகர் நகர் பகுதியில் அழகர்சாமி மனைவி அழகம்மாள் வயது 70 இவரிடம் கடந்த செவ்வாய்க்கிழமை மர்ம நபர் முகவரி கேட்பது போல் சென்று கழுத்தில் அணிந்திருந்த 2 பவுன் தங்கச் செயினை பறித்துச் சென்றது தொடர்பாக நகர் தெற்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ASP Sibin மேற்பார்வையில் நகர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் ராஜசேகர் தலைமையில் நகர் குற்றத்தடுப்பு பிரிவு சிறப்பு சார்பு ஆய்வாளர்கள் வீரபாண்டியன், ஜார்ஜ், காவலர்கள் ராதா, முகமது அலி, விஸ்வாசம், சக்திவேல் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் CCTV காவலர்கள் ஜான் மற்றும் செல்வி ஆகியோர் உதவியுடன் CCTV பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட உசிலம்பட்டியைச் சேர்ந்த மனோகரன் மகன் பாலக்கண்ணன் வயது 43 என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்டதும் முன்னாள் ராணுவ வீரர் என்றும் இவர் மீது நிலக்கோட்டையில் போக்சோ வழக்கு நிலுவையில் உள்ளது என்பதும் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. மேலும் தனிப்படை போலீசார் அவரிடமிருந்து 2 பவுன் தங்கச் செயினை மீட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.